அவருக்கு சர்க்கரை வியாதி இருந்ததுனால ஹார்ட் அட்டாக், சிவியர் அட்டாக் வந்துடுச்சு. ஹார்ட் அட்டாக், சர்க்கரை வியாதியில் ஹார்ட் அட்டாக் வந்து மாரடைப்பு வந்ததுன்னா வலியே இருக்காது. இவர் செக் பண்ணுறாரு, இசிஜி எடுக்கிறாரு, ஹார்ட் அட்டாக் க்ளீனாக காட்டுது, ஹார்ட் பீட் பிச்சுக்கிட்டு நிற்குது. உடனடியே மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போகலன்னா இவர் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்கிறார். கல்லாக இருந்தால் கூட எடுத்துடலாம், இது இது பண்ணி எடுத்துடலாம் வெளியில். இதுக்கு மாவு மாதிரி உள்ள கோட்டாகி போச்சு, வித்த பையன் எடுத்து தான் ஆகணுன்ட்டார். அதே வந்து ஜிஹெச்சில் சொல்லிட்டாங்க, ஒரு செகண்ட் ஒப்பீனியன் எதுக்கும் அங்கேயும் பார்த்துரு.
ம் ம்
அவங்களும் கன்ஃபார்ம் பண்ணாங்க, எஸ் நம்ம ஒப்பீனியன் கரெக்டு. ஆக அதுக்கப்புறம் எனக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்க. அது மாதிரி தான் ஒரு ஒப்பீனியன், ஒரு ஒப்பீனியனுக்கு கூப்பிட்டுக்குவாங்க.
ஓகே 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 சார். அதே மாதிரி இந்த மாதிரி அதாவது முதல்வருக்கு அடுத்தது துணை முதலமைச்சர் தான். இப்போ மூன்று நாட்கள் முதல்வர் ஓய்வில் ஓய்வில் இருக்கணும் அப்படின்னும் போது துணை முதல்வர் வந்து
இப்போ பாருங்கள், பழனிசாமி எவ்வளோ தியாகம் பண்ணுறார் நாட்டுக்காக, நயினார் சுந்தரம் எவ்வளோ, நயினார் நாகேந்திரனா நாட்டுக்காக எவ்வளோ தியாகம் பண்ணுறார். அண்ணாமலை எடுத்துங்களேன், அன்றாடம் பா மக்களுக்காக உழைச்சி உழைச்சி தேஞ்சு போயிருக்கார் இல்லையா. சீமான் எடுத்துங்களேன், டெபாசிட் கூட வேணான்னு கொடுத்துட்றாரு இல்லை, எலெக்ஷனில் நிற்கிறாரு, டெபாசிட் திருப்பி கொடுக்காதீங்க நீங்கள் வச்சுக்கன்னு கவர்மெண்ட்டு கொடுத்துட்றாரு இல்லை. எவ்வளோ தியாகம் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு உதயநிதி பண்ணுறதில்ல. இந்தியாவினுடைய மிகப்பெரிய தலை கட்சி யார் எது தெரியுமில்ல? இந்தியாவுடைய நம்பர் ஒன் கட்சி இப்போ யார் தெரியுமில்ல?
சொல்லுங்கள் சார்.
தவெக. ஏறத்தாழ ஆறு கோடி பேரோ ஏழு கோடி பேரோ உறுப்பினர்கள், எட்டு எட்டு பத்து கோடிக்கு மேலே.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மருத்துவர், அரசியல் விமர்சகர் காந்தராஜா அவர்கள். வணக்கம் சார். சார், தமிழக முதல்வர் வந்து மருத்துவமனையில் உடல்நல பிரச்சனைக்காக அனுமதி பெற் அனுமதித்தாங்க. இந்த விவகாரம் என்பது வந்து ஒரு விமர்சனத்துக்குள்ளாக இருக்கிறது. என்ன அப்படின்னா, காலையில் வாக்கிங் போகும்போது அவருக்கு தலை சுற்றல் ஏற்படுது. அதற்கு உடனடியாக மருத்துவமனைக்கு போகாமல் அண்ணா அறிவாலயத்தில் இருந்துக்கிட்டு அதிமுகவிலிருந்து வந்த அன்வர் ராஜாவுக்கு திமுகவில் இணைச்சிக்கிட்டாரு. அப்புறம் வேற ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாரு. அப்புறம் சண்முகத்தை பார்க்குறாரு. இதெல்லாம் முடிச்சுட்டு போய் தான் மருத்துவமனைக்கு அட்மிட் ஆகுறாருன்னு சொல்கிறாங்க. இதில் ஏதாவது ஒரு உள்நோக்கம் இருக்கிறதா சார்?
நீங்கள் தான் சொல்லணும். ஒரு அது தாங்க முடியும்னு சொல்லி தா அவரால் தாங்கிக்க முடிஞ்சிருக்கு, தாங்கிறவரும் இருந்திருக்காரு.
நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை?
அதுக்கப்புறம் க கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் என்ன நினச்சி போயிருக்காரு. இதில் என்ன இருக்குது? இதில் என்ன பெரிய இது இருக்குது? இப்போ இதான் ஒரு கொஞ்சம் அருவருப்பாக சொல்லணுன்னாக்கா, மோஷன் வருது, இடம் இல்லை, அடக்கிக்கிட்டு உக்காந்துருக்கீங்கல்ல, அது ஏதோ ஏதோ உள்நோக்கம் இருக்குதுன்னு சொல்ல முடியுமா? உள்ளுக்குள்ளார ஏதோ இருக்குது, அவரால் தாங்க முடியும். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், அவசரம் இல்லைன்னு நினச்சிருக்காரு, அவ்வளோதான். அது ஒரு தலை சுற்றல் லேசாக ஏற்பட்டிருக்குது, அதுக்கு உடனடியாக ஆஸ்பத்திரிக்கு போகணுமா, இது இந்த இந்த சரி இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு போகலான்னு முடிச்சுட்டு போயிருக்காரு. அவசரம் இல்லை, அதனால தான் அவர் மெதுவாக நிதானமாக போயிருக்காரு. இதில் என்ன இருக்குது?
அதே போல் ஆஸ் மருத்துவமனையிலேருந்தே நான் என்னோட அரசு பணிகள் எல்லாம் செய்ய போகிறேன்னு சொல்லி ஒரு பதிவு பண்ணியிருக்காரு எக்ஸ் தளத்தில். ஆனால் மருத்துவர்கள் சொல்லக்கூடியது என்னன்னா, அவருக்கு மூன்று நாட்கள் ஓய்வு தேவைப்படுகிறது, எந்த வேலையும் செய்யக்கூடாது, எந்த பணி சுமையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான். ஆனால் அவர் மறுபடியும் பணி செய்ய போகிறேன்னு சொல்கிறாரு. இதற்கான காரணம் என்ன சார் இது?
இப்போ பணி செய்ய முடியுது அவரால்.
ம்
இப்போ ஏன்னா நான் வந்து கால் முறிஞ்சு படுத்து கிடந்தேன். எனக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணாங்க. மூணு வாரம் மூணு வாரம் நீ எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னாங்க. சரி, படிக்கடி எங்கேயுமே ஏறக்கூடாதுன்னாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் படுத்திருந்தேன். என்னுடைய நண்பர்கள், பைபாஸ் பண்ணிக்கிட்ட நண்பர்கள் வந்து என்னை பார்த்தாங்க. பார்த்துட்டு பேசும்போது அதில் என்னுடைய உறவுக்காரன் பன்னீர்செல்வம்னு ஒருத்தன், ராமசாமின்னு ரெண்டு பேர், இவனுங்க ரெண்டு பேரும் என் அத்தையனுடைய பேரனுங்க. இவனுக்கு ரெண்டு பேருமே பைபாஸ் பண்ணிட்டவனுங்க.
ம்
ரெண்டு பேரும் வந்து மாமா அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க, உங்கள் வேலையை பாருங்க மாமான்ட்டு போயிட்டானுங்க.
ஓ
அவனுங்களே வந்து என்னை எழுப்பி வாங்க மாமா நடக்கலாம் சொல்லி கூட்டிகிட்டு போனானுங்க. நடத்தி நடந்து ஒரு வாரம் கூட நான் ரெஸ்ட்டில் இல்லை. ஓ பைபாஸ் பண்ண ஒரு வாரம் கழித்து நான் கா காலேஜுக்கு வந்துட்டேன் வேலைக்கு.
ம்
காலேஜே முழிக்கிறாங்க. அப்போ அதுக்கு அப்போ வந்து இந்த கல்லூரியில் வந்து பைபாஸ் பண்ணிக்கிட்டவங்களுடைய மா எங்கள் அப்பாவுக்கு பண்ணாங்க, எங்கள் மாமாவுக்கு பண்ணாங்கன்னு சொல்லி நிறையா பேர் எங்கள் ஆறு மாதம் படுத்திருந்தாங்க சார், நீங்கள் என்ன உடனே வந்துட்டு அவ்வளோதாம்மா அதுக்கு அப்படின்னு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். வந்து வேலை பார்த்தேன். அப்புறம் நான் அவரை போய் பார்க்கும்போது என்ன வேலைக்கு போயிட்டியான்னார். ஆமாம் சார்னு. சரி பரவாயில்ல, உன்னால் முடிஞ்சால் போயிட்டுருக்கு அவ்வளோதான்ட்டார். நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாது நாங்கள், அதையும் நான்வெஜ் சாப்பிட்டுக்கிட்டு எல்லாம் பண்ணேன். அதாவது சில நேரங்களில் வந்து ஜாக்கிரதையாக இருங்க. நாளைக்கு ஏதோ ஒரு காம்ப்ளிகேஷன் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, டாக்டர் சொல்லலன்னு பிடிப்பீங்க. நாங்கள் சொன்னால் அவர் கேட்கல, அது மாதிரி தான் போகும். இப்போ இதில் வந்து நான் எடுத்த ரிஸ்க்கு ஒரு வேளை இருந்ததுன்னா டாக்டர் மேலே மேலே பழி நீங்கள் சொல்ல முடியாது.
ம்
ஏன்னா நான் எடுத்துக்கிட்டது ரிஸ்க்கு. அவங்க வந்து அட்வைஸ் கொடுத்துட்டாங்க. பொதுவாக வந்து ஒரு பைபாஸ் சர்ஜரி பண்ணவங்களுக்கு ஒரு மூணு மாதம் ரெஸ்ட்டில் இருக்கணுன்றது வந்து பொதுவான விதி. அது எல்லாத்துக்கும் அப்ளை பண்ண வேண்டியதில்லை. நான் தன்னால் முடியும்னா முன்னாடியே போய்க்கலாம், முடியலன்னா மூணு மாதம் கழிச்சும் ரெஸ்ட்டில் இருக்க வேண்டியிருக்கும். அதெல்லாம் இருக்குது. இப்போ என்னுடைய அண்ணனுக்கு அதே பைபாஸ் பண்ணாங்க. அப்போ வந்து இவ்வளோ அட்வான்ஸ் கிடையாது. ஆறு மாதம் இருந்தார் படுத்திருந்தார்.
ம்
எந்த வேலையும் அவரால் செய்ய முடியல. செய்ய முடியலன்னா பயத்திலேயே இருந்துட்டார். அவரால் முடிஞ்சால் கூட தை தைரியம் பண்ணல அவர். ரெண்டாவது அவருக்கு ஒரே வருஷத்தில் இன்னொரு ப பைபாஸ் பண்ண வேண்டி வந்தது. நான் ஆறு வருஷம் ஆச்சு. இன்றைக்கி அட்வான்ஸ்டு டெக்னாலஜியில் அது அவங்க ஓய்வாயிருன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அன்றாட வேலைகளில் வந்து சு சுலபமான வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். டிவி பார்க்கலாம், இதோ ஃபைல் பார்க்கலாம், எல்லாம் பண்ணலாம். சில சின்ன சின்ன வேலைகளை இதெல்லாம் பண்ணலாம். பொதுமக்களை சந்திக்கிறது இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கலாம், அவ்வளோதான் பண்ணணும். ஏன்னா பொதுமக்களை ஏன் குறைச்சிக்க சொல்கிறோன்னா, இன்ஃபெக்ஷனோட எவனா வருவான், நோயை வச்சுக்கிட்டு வருவான், அவன் நம்மக்கிட்ட நோயை கொடுத்துடக்கூடாது.
ம்
அதுக்கு தான் அந்த இந்த ஓய்வில் இருன்னு சொல்கிறதே வந்து உங்களை பார்க்க வர்ற விசிட்டர்கள் மூலமாக உங்களுக்கு தொற்றுகள் எதுவும் ஏற்படக்கூடாதுங்கிறதுக்கு சொல்கிறது தான் அது. அது மருத்துவமனையில் இருக்கும்போது பாதுகாப்பாக இருக்கிறதுனால நம்ம தைரியமாக இருக்கலாம்.
இப்போ தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மேலே பொதுவான ஒரு விமர்சனம், அதாவது என்னன்னா அதிகாரிகள் அதிகாரிகள் தான் முதல்வரை இயக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதே போல தான் அதிகாரிகள் சொல்லி தான் இவர் போய் போய் மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருக்கிறாரு, அதனால தான் உடனே மருத்துவமனையில் அட்மிட் ஆகாமல் அடுத்தடுத்த வேலைகளை கட்சி பணிகளை முடிச்சுட்டு போயிருக்காரு. இன்னைக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டல்லே இருங்க சார், அதிகாரிகள் நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் பணிகளை பார்த்துக்கிறதா ஒரு விமர்சனங்கள்லாம் இருக்குது சார். இது உண்மையா?
எல்லா அரசாங்கமுமே ஒரு ராஜாவே வந்து எல்லாமே பார்த்துக்கிட்டு இருப்பான். சண்டைக்கு போகிறதுக்கு தளபதி வச்சுருக்கான், நிர்வாகத்தை பார்க்கறதுக்கு மந்திரிகளை வச்சுருக்கான், மந்திரி சபைன்னு ஒன்று இருக்குது. அவங்கெல்லாம் சேர்ந்து தானே ஆட்சி நடத்தும். ராஜா எல்லாத்தையும் மந்திரிக்கிட்ட விட்டாருன்னு சொல்லுவீங்களா? அரசாங்கம் அதுதாங்க.
ம்.
முதலமைச்சர்னு ஒரு சில இலாக்கங்கள் வச்சுருப்பார், அதிகாரிகள்கிட்ட கொடு. ஜனநாயகங்கிறது என்ன? அதிகாரிகளை வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் கட்டுப்படுத்துறது தான் அதிக ஜனநாயகம்.
ஆனா முதல்வரையே அதிகாரிகள் தான் கட்டுப்படுத்துறதா சொல்றாங்க.
அது எல்லா எல்லா ஆட்சியிலும் நடக்கிறது தான், எல்லா ஆட்சியிலும் நடக்கிறது தான். அதிகாரிகளை கட்டுப்படுத்தக்கூடிய திறமை இல்லைன்னா இருக்கிறவன் தான் சிறந்த முதலமைச்சராக வர முடியும்.
அதுக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு இருக்கா சார்?
இரு இருக்கிறதுனால தானே இவ்வளோ திட்டங்களை கொண்டு வந்துக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கி நீங்கள் இவ்வளோ தடுமாறுறீங்களே, அவர் மேலே எவ்வளோ அவதூறு பரப்புறதுக்கு ட்ரை பண்ணுறீங்களே, முடியலையே. ஆட்சி நல்லா இருக்கிறதுனால தானே உங்களால் ஒன்றும் பண்ண முடியல. படுத்திருக்கிறாரு, படுத்திருக்கிறத கூட பாலிடிக்ஸாக பண்ண பார்க்குறீங்களே.
ம்.
அதிகாரிகள் சொல்லி தான் போய் படுத்தாங்கன்னா அதிகாரிகள் எதுக்காக இருக்காங்க? சொந்தக்காரர்கள் எதுக்காக இருக்காங்க? எதுக்கும் போய் பார்த்துக்கங்கன்னுவாங்க. முடிவெடுக்கிறது அவர் தான் எடுப்பார். இப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்குது, வீட்டில் உங்கள் மனைவி என்ன சொல்லுவாங்க? வாங்க எதுக்கு டாக்டர்கிட்ட போகலாம், ஏதா இதெல்லாம் சமாளிக்கலாம் பேசாமல் சொல்கிறோமா இல்லையா?
ம்.
அது அப்போ அப்புறமும் வந்து மனைவி சொன்னாக்கா மனைவி பேச்சை கேட்டுக்கிட்டு வந்தாருன்னுவாங்களா? இதெல்லாம் வந்து ஒரு அன்றாட வாழ்க்கை. இது வந்து ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறதா இதை அரசியலாக்கி இதில் லாபம் பார்க்கலாம்னு நினைக்கிறது மீடியாவோட குணம். அது பண்ணுறீங்க நீங்கள், அவ்வளோதான்.
இல்லை மீடியான்னு இல்லை சார், இப்போ குற்றச்சாட்டுகளை தான் ஒரு இல்லை இல்லை பேசுறாங்க, விமர்சனங்கள் எழுது.
இது குற்றச்சாட்டு எப்படி இதில் குற்றம் என்னன்னு சொல்லுங்கள்.
இப்போ அரசியல் கட்சியினர்கள் பேசுறாங்க விமர்சனங்கள்,
அதை என்ன என்ன விமர்சனம் இதில் என்ன விமர்சனம் இருக்குது சொல்லுங்கள்.
அதுதான் அதிகாரிகள் இயக்குறாங்க, அதிகாரிகள்.
இப்போ இதை வந்து அதிகாரிகள் சொல்லி டாக்டர்கள் சொல்லாமல் விட்டாக்கா அந்த டாக்டர் அயோக்கியம் பாரு கொண்டு போட்டான்னுவாங்க. சில இதெல்லாம் வந்து இப்போ எம்ஜிஆர் வந்து உடம்பு சரியில்லாம படுத்தாருங்க.
ம்.
படுத்த போது எம்கே மணிங்கிற ஒரு டாக்டர் தான் அவரை பார்த்துக்கிட்டார். அவருக்கு வந்து ஒரு ட சர்க்கரை வியாதி இருந்தது. சர்க்கரை வியாதியை வந்து அவர் கவனிச்சிக்கவே இல்லை. என்ன அவருக்கு இருந்தது என்னன்னாக்கா, நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ணுறோம், அது பண்ணுறோம், இது பண்ணுறோம், அதனால் என் உடம்பு கெடவே கெடாதுங்கிற ஒரு நம்பிக்கையில் அவர் இருந்துக்கிட்டு இருந்தார். கை கால் இது ஆகி போச்சு. ஸோ கூட்டு போகிறாங்க, Apollo-வில் தான் அட்மிட் பண்ணுறாங்க. Apollo-வில் மணி சொல்கிறார், சார் இதை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணலைன்னாக்கா க பரலிசிஸ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குதுங்கிறாரு. கேட்க மாட்டேங்கிறார்.
அதனால் ஒரு நாள் டிலே ஆச்சு வைத்தியம் பண்ணுறதுக்கு.
ம்.
கை கால் விழுந்து போச்சு, பேச்சு போயிடுச்சு. உடனே டாக்டருங்களை பிடிச்சி வாங்கு வாங்குன்னு வாங்கி விட்டாங்க.
ம்.
அப்புறம் தான் பார்த்தாங்க அப்பல்லோ இங்கே வச்சுக்கிட்டா நம்மளை காலி பண்ணிவிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவர் அமெரிக்காவுக்கு அனுப்புறதுக்கு இந்திரா காந்திக்கிட்ட இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவருக்கு அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. அதே மாதிரி தான் அண்ணா படுத்த போது அந்த வைத்தியத்தை இங்கே பண்ணியிருக்க முடியும்.
ம்.
ஆனால் அன்றைக்கு இருந்த டாக்டர் சதாசிவம் எங்களுக்கெல்லாம் பெரிய ஆசிரியர், அவர் சொன்னார், அவருக்கு மக்கள் செல்வாக்கு மிக அதிகம், அவருக்கு இயற்கையாகவே ஏதாவது நடந்ததுன்னா கூட மருத்துவமனையை நெருப்பு வச்சு கொளுத்திடுவாங்க கோவத்தில், அந்த வம்பே வேணாம், அமெரிக்காவில் எங்கள் டாக்டர்ஸ் இருக்காங்க கூட்டு போக மாட்டாங்க, அவ்வளோதான்.
ஓ! ம். ம். ஆ.
அமெரிக்காவை கூட்டு போயிட்டாங்க. இப்போ ஜெய ஜெயலலிதா அங்கே வச்சு இது பண்ணாங்க. என்ன பண்ணீங்க நீங்கள்? அப்போல்லோ ஹாஸ்பிட்டலுக்கு போ, உன்னை கொண்டு போடுவாங்க. எவ்வளோ கதைகள், எவ்வளோ அவதூறுகள் அப்போல்லோ ஹாஸ்பிட்டல் மேலே பரப்பி அப்போல்லோ ஹாஸ்பிட்டலே இல்லாமல் பண்ணீங்கல்ல. அவங்க முடியவே முடியாதுன்னா இவர் அந்த ரெட்டி வந்து க்ளீனாக சொன்னார், என்னை விட்டுடுங்க, இங்கே சேர்த்த முடியாதுன்னார். மிரட்டி தான் சேர்த்துனாங்க.
ம்.
அதனுடைய விளைவு அவர் அனுபவிச்சார். அவரை கொண்டு போட்டாங்கன்ட்டார். எத்தனை ரகலை அவருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து மிரட்டல், உள்ளூர் கவர்னர் அன்றைக்கி இருந்த அந்த கவர்னர் அந்த ஆள் மிரட்டு மிரட்டு மிரட்டிக்கிட்டு இருந்தான். ஆள் மாற்றி ஆள் வந்து என்னதான் நடந்ததுன்னு கிடையாது. உங்கள் வீட்டுக்குள்ளார இருந்து ஆயிரம் பிரச்சனைகள், இவ்வளையும் சமாளிச்சுட்டு தான் டாக்டருக்கு வேலை பார்த்தாங்க. எந்த டாக்டர் வைத்தியம் பண்ணாருன்னு கூட யாருக்குமே தெரியாது.
ம்.
உயிரோடு இருந்தாங்களா இல்லையாங்கிற ஆயிரம் கதைகள். அப்புறம் அவளை கொண்டு போட்டாங்க, அப்போல்லாம் கொண்டு பிடிச்சி இவ்வளோ வருது இல்லை. அதனால தான் இந்த பெரிய மனிதர்கள் வந்தாவே நம்ம நாங்கள் கை கழுவி விட்டுறதுக்கு காரணம், நீங்கள் போயிடுங்கப்பா, எங்களை விட்டுடு.
ம்.
கடைசியாக எம்ஜிஆர் இறந்தபோது என்னாச்சு? பிஆர் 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 பிஆர்எஸ்ன்னு கூப்பிட ஃபுல் நேம் மறந்து போச்சு.
ம்.
அவர் தான் டாக்டர். அவருக்கு அவருக்கு சர்க்கரை வியாதி இருந்ததுனால ஹார்ட் அட்டாக், சிவியர் அட்டாக் வந்துடுச்சு. ஹார்ட் அட்டாக், சர்க்கரை வியாதியில் ஹார்ட் அட்டாக் வந்து மாரடைப்பு வந்ததுன்னா வலியே இருக்காது. இவர் செக் பண்ணுறாரு, இசிஜி எடுக்கிறாரு, ஹார்ட் அட்டாக் க்ளீனாக காட்டுது, ஹார்ட் பீட் பிச்சுக்கிட்டு நிற்குது. உடனடியே மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போகலன்னா இவர் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்கிறார். எம்ஜிஆர் முடியாதுங்கிறார்.
ம்.
குடும்பத்தில் எதுக்குங்க அவரே முடியாதுங்கிறார். விட்டாங்க, செத்து போயிட்டார். அப்படி தான் செத்தார். எவ்வளோ சொல்லி அது அப்புறம் பிஆர்எஸ் பிடிச்சி ஓச்சா என்ன அர்த்தம்? பிஆர்எஸ் வீட்டிலலாம் கல்லெடுத்து எறிஞ்சாங்க, கொண்டு போட்டாங்க. இதெல்லாம் வர இதெல்லாம் வரக்கூடாது. அதனால தான் டாக்டர்ஸு க்ளீனாக புல்லட்டின் கொடுக்குறாங்க, மூணு வாரம் ஓய்வில் இருங்கங்கிறாங்க.
ம். ம். ம்.
இவர் அதையும் மீறிட்டு வேலையை பார்க்குறாரு.
இப்ப என்ன நிலையில சார் இருக்காரு? ஏன்னா க- அவரோட கா- கார் மூலயமா இந்த மருத்துவமனையிலேருந்து இன்னொரு ஒரு அப்போலோக்கு செல்றாரு. இப்போ உடல்நல ந- நல்லா தானே இருக்குது முதல்வர்? என்ன?
செக்கப்புங்க இப்போ இப்போ வந்து எம்ஆர்ஐ வந்து எல்லா இடத்துலையுமே இருக்காது. எம்ஆர்ஐங்கிற அந்த ஸ்கேன் வந்து எல்லா இடத்துலையும் இருக்காது.
ம்.
ஒரு நர்சிங் ஹோமில் இருந்தால் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்துகிட்டு வாங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புவாங்க.
ஆ.
அப்புறம் வந்து சில இப்போ ஃபெசிலிட்டிஸ் வந்து அந்த இன்னொரு மருத்துவமனையில் இருக்குது, அங்கே போய் அதை செக் பண்ணிட்டு வாங்க அம்மாக்கு.
ஸோ இதெல்லாம் வந்து இன்றைக்கி இருக்கிற நவீன மருத்துவத்தில் இருக்குது, போய் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது. அதான் ஆன்லைன்லேயே எல்லாமே கொடுப்பாங்க.
ம்.
எம்ஆர்ஐ எல்லாம் வந்து ஆன்லைனில் எடுக்க முடியாது.
ஓகே.
எம்ஆர்ஐயோ ஸ்கேனோ இதெல்லாம் வந்து ஆன்லைனில் எடுக்க முடியாது, நீங்கள் தான் போய் ஆகணும்.
ம்.
அதுக்கு அந்த எம்ஆர்ஐயில் வந்து பெஸ்ட்டு எம்ஆர்ஐ படம் எடுக்கிறது பிரச்சனை இல்லை, அதை இன்டர்பிரேட் பண்ணுறாங்க இல்லையா, அந்த எம்ஆர்ஐயில் என்ன தெரியுதுன்றது இருக்கு இல்லையா, அதை சொல்கிறதுக்குன்னு சில ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க, அங்கே போய் தான் எடுக்கணும்.
ம். ம். ஓகே.
உதாரணத்துக்கு ஒரு ஸ்கேன் எல்லாம் கொண்டு வந்து ஒருத்தர் வந்து கோபாலபுரத்தில் தான் அவங்க கிளி இது அந்த நர்சிங் அந்த சென்டர் இருந்தது.
ம்.
ஜிஹெச்சில் ஒர்க் பண்ணுற நாங்களே அங்கே போய் தான் எடுப்போம்.
ம். ஓகே.
இப்போ எனக்கு வந்து கால் பிளாடர் மிஸ்டேக் வந்தது என்னுடைய க இதில் க என்ன அதுக்கு அதுக்கு என்ன கால் பிளாடருக்கு என்ன பித்தப்பை பித்தப்பையில் வந்து கற்கள் இருந்தது.
ம்.
ஜிஹெச்சில் படம் எடுத்துட்டாங்க. எடுத்து முடிச்சுட்டு எதுக்குன்னு அங்கே போய் ஒரு படம் எடுத்துகிட்டு வந்தாங்க. நாங்கள் போனேன். அங்கே போய் பார்த்தபோது அவர் பார்த்துட்டு க்ளீனாக இவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் அவர் கண்டுபிடிச்சார். அந்த கல் பூரா உடஞ்சி மாவா மா மாவு மாதிரி ஓட்டிக்கிச்சு அப்படின்னார்.
ஓ!
கல்லாக இருந்தால் கூட எடுத்துடலாம், இது இது பண்ணி எடுத்துடலாம் வெளியில், இதுக்கு மாவு மாதிரி உள்ள கோட்டாகி போச்சு, க பித்தப்பையை எடுத்து தான் ஆகணுன்ட்டார். அதே வந்து ஜிஹெச்சில் சொல்லிட்டாங்க, ஒரு செகண்ட் ஒப்பீனியன் எதுக்கும் அங்கேயும் பார்த்துரு.
ம். ம்.
அவங்களும் கன்ஃபார்ம் பண்ணாங்க, எஸ் நம்ம ஒப்பீனியன் கரெக்டு. ஆக அதுக்கப்புறம் எனக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்க. அது மாதிரி தான் ஒரு Opinion, ஒரு ஒப்பீனியனுக்கு கூப்பிட்டுக்குவாங்க.
Okay. Okay, okay. Okay sir. அதே மாதிரி இந்த மாதிரி அதாவது முதல்வருக்கு அடுத்தது துணை முதலமைச்சர் தான். இப்போ மூன்று நாட்கள் முதல்வர் ஓய்வில் ஓய்வில் இருக்கணும் அப்படின்னும் போது துணை முதல்வர் வந்து முதல்வருக்கு அடுத்து எல்லா பணிகளையும் எடுத்து செய்யணும். இப்போ அண்மையில் கூட ஓரணி அந்த ஸ்டாலின் ஒரு திட்டத்தெல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கிறாரு. அந்த மாதிரியான இதெல்லாம் வந்து துணை முதலமைச்சர் udhayanithi stalin முன்னிறுத்தி செய்யலாமே அப்படின்ற மாதிரிலாம் பேசும் பொருளாக இருக்குது. அதை சரியான முறையில் செய்கிறாரா?
அது முதலமைச்சர் துணை முதலமைச்சர்கிட்ட கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது, அது தேவையே இல்லை.
இல்லை செய்யலாம், நம்மளே வந்து முன்னிலைப்படுத்தி செய்
அவங்களுக்குன்னு இருக்கும். அது யார் யாருக்கெல்லாம் அந்த இலாக்காவை வந்து முதலமைச்சர் பிரித்து கொடுக்குறாரோ அவங்க தான் பார்க்க முடியும். துணை முதல் முதலமைச்சர் இருக்கிறதுனால நீங்கள் போய் முதலமைச்சர் சேரில் நீங்கள் உட்காந்துட முடியாது. துணை சபாநாயகர் நடத்தலாம், அவருக்குன்னு வரமுறைகள் இருக்குது, அதை லிமிட்டை தாண்டி போக முடியாது. அது அது மாதிரி தான் துணை முதலமைச்சருக்குன்னு சில பொறுப்புகள் இருக்கும், அவர்கிட்டயே எல்லா பொறுப்பையும் கொடுக்க முடியாது.
ம்.
துணை முதலமைச்சரோட துணையாக இருக்கிற சீனியர் அமைச்சர்லாம் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட தான் பொறுப்பெல்லாம் கொடுப்பாங்க.
இப்போ முதல்வருக்கு துணையாக இருப்பதற்காக தான் துணை முதலமைச்சர். ஆனால் udhayanithi stalin அந்த பணியை சரியாக மேற்கொள்வதில்லை. இளைஞர் அணி செயலாளராக கொடுத்தாங்க, அப்பயும் சரியானது இல்லை. எம்எல்ஏ வந்தார், அமைச்சர் வந்தார், இப்போ துணை முதலமைச்சராக இருக்கிறாரு. இந்த மாதிரியான வேலைகளை நம்மளே எடுத்து போட்டு செய்யலாமேன்ற அளவுக்கு உதயநிதி இல்லைன்னு சொல்லி மாற்றுக் கட்சியினர்கள்லாம் விமர்சனம் செய்கிறாங்களே சார்.
அதனால தான் அவங்க மாற்றுக் கட்சியினராக இருக்காங்க.
சே சேம் கட்சியினராக இருந்தாக்க சொல்ல மாட்டாங்க. அது
இல்லை சார், உண்மையிலே அந்த பணியை செய்கிறாரா? ஏன்னா udhayanithi stalin ஒரு நிகழ்ச்சினா மாலை நேரத்தில் தான் இருக்கணும், அப்படி இருந்தால் காலையிலேயே தான் இருக்கணும், மதிய நேரங்களில் இருக்கக்கூடாது, அது மாதிரியான இதெல்லாம் தான் சொல்கிறதா இது பண்ணுறாங்க. அதே மாதிரி ப பணி செய்யலனாலும் எனக்கு பதவி தான் முக்கியம், பதவி வேண்டும்ன்ற ஒரு இதை இந்த உதயநிதி கேட்டுட்டு இருக்கிறதா சொல்கிறாங்களே சார்.
அது யார் சொல்கிறது?
மற்ற கட்சியினர்கள்லாம் விமர்சனம் பண்ணுறாங்க, பத்திரிகைகள் எழுதுறாங்க.
மற்ற கட்சியினருக்கு வேறு வேலை என்ன இருக்குது? இப்போ பாருங்கள், பழனிசாமி எவ்வளோ தியாகம் பண்ணுறார் நாட்டுக்காக, நயினார் சுந்தரம் எவ்வளோ, நயினார் நாகேந்திரனா நாட்டுக்காக எவ்வளோ தியாகம் பண்ணுறார். அண்ணாமலை எடுத்துங்களேன், அன்றாடம் பா மக்களுக்காக உழைச்சி உழைச்சி தேஞ்சு போயிருக்கார் இல்லையா? சீமான் எடுத்துங்களேன், டெபாசிட் கூட வேணான்னு கொடுத்துட்றாரு இல்லை, எலெக்ஷனில் நிற்கிறாரு, டெபாசிட் திருப்பி கொடுக்காதீங்க நீங்கள் வச்சுக்கன்னு கவர்மெண்ட்டு கொடுத்துட்றாரு இல்லை. எவ்வளோ தியாகம் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு உதயநிதி பண்ணுறதில்ல. மாற்று கட்சின்னா அவ உருப்படியான விஷயங்களை சொல்லணும்,
சரி, ஓகே சார், மாற்றுக் கட்சியை விட்டுருங்க சார்.
ஆலோசனைகள் சொல்லணும், குற்றங்களை சுட்டி காட்டணும்.
இல்லை, உதயநிதி உண்மையிலே வேலை செய்கிறாரு. ஆ
அது நான் இல்லைன்னு சொல்லலை.
ஆ
பார்க்க முடியல உங்களை, மக்களுக்கு காட்சிக்கு எளியராக இல்லை, அதெல்லாம் நீங்கள் சொல்லித்தான் ஆகணும்.
ம் ஆ ம் ம்
ஒரு ஃபைல் மூவ் ஆகிறதுக்கு லேட் ஆகுது, ஒரு உன்னுடைய இலாக்காவில் இந்த இவ்வளோ தாமதம் ஆகுது, இதெல்லாம் நீங்கள் சொல்லித்தான் ஆகணும்.
ஆ ம் ம் ஆ
இதையே நீங்கள் செய்யலை. என்னுடைய தகுதிக்கு இதெல்லாம் நான் கேட்டிருக்கேன், இதுவரையிலும் இந்த ஃபைல் அக்க அங்கல நகரில் என்ன பண்ணுறீங்க, இதெல்லாம் கேட்கணும். எந்த எதிர்கட்சியாவது இந்த தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கிற எதிர்கட்சி ஏதாவது இந்த மாதிரி மக்கள் குறைகளை பேசியிருக்காங்களா சட்டமன்றத்திலையோ அல்லது பொது மேடையிலையோ? சொல்லுங்கள் பார்க்கலாம். ஏன் எதிர்கட்சிகள் அடையாளம் இல்லாமல் இருக்குது? பழனிசாமி என்ன பண்ணார் அசம்பிளியில் உட்காந்துக்கிட்டு? நாலு வருஷமாக எதிர்கட்சியாக உட்காந்துருக்காரு. பன்னீர்செல்வத்துக்கு என் பக்கத்தில் ஏன் சீட்டு கொடுத்தாங்கிறத தவிர அவருடைய போராட்டம் என்ன இருந்தது அசம்பிளியில்? எந்த ஒரு விஷயத்தில் தே ஒரு தீவிரமான இதை பேசியிருக்காரு?
ம் அப்படின்னு பார்த்துட்டா உதயநிதி அவரோட இலாக்கா மானிய கோரிக்கை அப்பயே வரலையே சார். அதெல்லாம் நம்ம எப்படி சார் எடுத்துக்கிறது?
மானிய கோரிக்கை உங்கள் பிரைம் மினிஸ்டர் எங்கே இருக்கிறாரு? இதான் இன்னைக்கு கூட அந்த மாதிரி பேசிச்சு மம்தா பானர்ஜி கட்சி.
ம்
மான்சூன் வந்துருச்சு, தயவுசெய்து அவர் வர சொல்லுங்கன்னுச்சு. காலையில் காட்டினாங்க. பிரைம் மினிஸ்டர் தயவுசெய்து கொஞ்சம் பா பார்லிமெண்ட்டுக்கு வர சொல்லுங்க அப்படின்னாங்க. ஓ, இப்போ தான் பார்த்து டூர் போகிறார்
ம்
பிரைம் மினிஸ்டர். இந்த மாதிரி இருக்கும்போது மற்ற அமைச்சர்கள் வந்து கேட்குறது என்ன பெரிய கேள்வி கேட்டுவிட்டீங்க? அவங்க சொல்லி தானே கேட்குறீங்க. முதல்ல பிரைம் மினிஸ்டர் பார்லிமெண்ட் நடக்கும்போது இந்தியாவில் இருக்க சொல்லுங்கள், அப்புறம் நம்ம மற்றவங்களை பார்க்கலாம்.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.